வணக்கம் நண்பர்களே, இது 10ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் இருக்க கம்பராமாயணம் பற்றிய செய்திகள். கம்பராமாயணம் கம்பர். இதில் உள்ள பாடல் வரிகளை கொடுத்து தமிழ் தகுதி தேர்வுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இன்னொன்று, இது எந்த காண்டத்தில் எந்த படலத்தில் அமைஞ்சிருக்குன்னு கேட்பாங்க. நல்லா படிச்சுக்கோங்க. உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. கவிஞனின் உலகம் இட எல்லையற்றது, கால எல்லையற்றது. கவிஞனின் சிந்தைக்குள் உருவாகும் காட்சியை சொல்லை கொண்டு எழுப்புகிறான். அவன் கண்ட காட்சிகள் அதற்கு துணை புரிகின்றன. கேட்ட ஓசைகள் துணை புரிகின்றன. விழுமியங்கள் துணை புரிகின்றன. ஒப்புமைகள் துணை புரிகின்றன. கலையின் உச்சம் பெறுவதுதான் அவன் எல்லையாகிறது. கம்பன் அப்படிப்பட்ட கவிஞன். அதனால்தான் கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பாரதி பெருமைப்படுகிறார். இது குரூப் 4ல் ஒரு தடவை வந்துச்சு. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்ற வரியை சொன்னது யாருன்னா பாரதி. பாலகாண்டம் ஆற்றுப்படலம். தாதுகு சோலை தோறும் சண்ப. இந்த பாடல் வரியை கேட்டு இது எந்த காண்டத்தில் எந்த படலத்தில் வரும்னு கேட்பாங்க. பாடலை முக்கியமாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தாதுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமணல் தடங்கள் தோறும் மாதவி வேலி பூக வனந்தோறும் வயல்கள் தோறும் மோதிய வடம்பு தோறும் உயிரென உலாயதன்றே. பாடலோட பொருள் என்னென்னா, மகரந்தம் சிந்துகின்ற சோலைகள், மரம் செறிந்த செண்பக காடுகள், அரும்புகள் அவிழ்ந்து மலரும் பொய்கைகள், புதுமணல் தடாகங்கள், குறுக்கத்தி கொடி வேலியுடைய கமுகந்தோட்டங்கள், நெல் வயல்கள் இவை அனைத்திலும் பரவி பாய்கிறது சரயு ஆறு. அது ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல் பல இடங்களில் பாய்கிறது. பாலகாண்டம் நாட்டுப்படலம். இயற்கை கொலுவீற்றிருக்கும் காட்சியை பெரிய கலை நிகழ்வே நடப்பதான தோற்றமாக கம்பன் கவி காட்டுகிறது. தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவினோங்க குவளை கண் விழித்து நோக்க தென்திரை எழினி காட்ட தேம்புலி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. பாடலோட பொருள், குளிர்ந்த சோலைகளில் மயில்கள் அழகுற ஆட, விரிதாமரை மலர்கள் விளக்குகள் ஏற்றியது போல் தோன்ற, சூழும் மேகங்கள் மத்தள ஒலியாய் எழ, மலரும் குவளை மலர்கள் கண்கள் விழித்து பார்ப்பது போல் காண, நீர்நிலைகள் எழுப்பும் அலைகள் திரைச்சீலைகளாய் விரிய, மகர யாழின் தேனொத்த இசைபோல் வண்டுகள் ரீங்காரம் பாட மருதம் வீற்றிருக்கிறது. பாலகாண்டம் நாட்டுப்படலம். ஒன்றின் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுத்தப்படுகிறது என்ற மெய்யியலை கொண்டு ஒரு நாட்டின் பெருமையை புலப்படுத்தும் கம்பனின் உத்தி போற்றத்தக்கது. வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால், திண்மை இல்லை நேர் செருணர் இன்மையால், உண்மை இல்லை பொய் உரை இலாமையால், வெண்மை இல்லை பல கேள்வி மேவலால். கோசல நாட்டில் வறுமை சிறிதும் இல்லாததால் கொடைக்கு அங்கே இடமே இல்லை. நேருக்கு நேர் போர் புரிபவர்கள் இல்லாததால் உடல் வலிமையை எடுத்துக்காட்ட வாய்ப்பில்லை. பொய்மொழி இல்லாமையால் மெய்மை தனித்து விளங்கவில்லை. பலவகை கேள்விச் செல்வம் மிகுந்து விளங்குவதால் அங்கு அறியாமை சிறிதுமில்லை. அயோத்திய காண்டம் கங்கை படலம்.
இராமனுடைய மாநிற மேனியை வர்ணிக்கும் கம்பன் மை, மரகதம் என்றெல்லாம் உவமை சொல்லி நிறைவாகச் சொல்ல இயலவில்லை என்பதை ஐயோ என்ற சொல்லில் வைப்பதன் வாயிலாக அதை இயன்றதாக்குகிறான். வெய்யோன் ஒளி தன் மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகுடையான். பாடலின் பொருள்: பகலவன் பட்டொளி இராமனை நீலமேனி ஒளியில் பட்டு இல்லையெனும்படி மறைந்துவிட இடையே இல்லையெனும்படியான நுண்ணிய இடையாள் சீதையொடும் இளையவன் இலக்குவனோடும் போனான். அவன் நிறம் மையோ பச்சை மரகதமோ மறிக்கின்ற நீலக் கடலோ கார்மேகமோ ஐயோ ஒப்பற்ற அழியாத அழகினை உடைய வடிவு கொண்டவன் இராமன். அயோத்தியா காண்டம் கங்கைகாண் படலம். கவிதைகள் மூலம் பெறும் இன்பங்கள் எத்தனையோ. அதில் ஒன்று சந்த இன்பம். பொருள் புரியாவிடினும் சந்த இன்பம் மகிழ்ச்சியூட்டுகிறது. ஓசை தரும் இன்பம் உவமையிலா இன்பமடா என்று பாரதி சொல்வதை இதில் உணர முடியும். ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ வேழ நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாளோ தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ ஏழமை வேடன் இறந்திலன் என்று எனை ஏசாரோ? ஆழமும் பெரிய அலைகளையும் உடைய கங்கையாற்றைக் கடந்து செல்வார்களா? யானைகள் கொண்ட சேனையைக் கண்டு புறமுதுகு காட்டி விலகிச் செல்கின்ற வில்வீரனோ நான்? தோழமை என்று இராமர் சொன்ன சொல் ஒப்பற்ற சொல் அல்லவா? தோழமையை எண்ணாமல் இவர்களைக் கடந்து போகவிட்டால் அற்பனாகிய இந்த வேடன் இறந்திருக்கலாமே என உலகத்தார் என்னைப் பழி சொல்ல மாட்டார்களா? யுத்த காண்டம். உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த சந்தம் இடிக்கும் காட்சியைக் கண்முன் எழுப்புகிறது. உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்றுகாண் எழுந்திராய் எழுந்திராய் கறங்குபோல வில்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனிக்கிடந்து உறங்குவாய். உறங்குகின்ற கும்பகர்ணனே, உம்முடைய பொய்யான வாழ்வு எல்லாம் இன்றிலிருந்து இறங்குவதற்குத் தொடங்கிவிட்டது. அதனைக் காண்பதற்காக எழுந்திடுவாய் எழுந்திடுவாய். காற்றாடி போல எல்லா இடங்களிலும் திரிகின்ற வில்லைப் பிடித்த காலனுக்குத் தூதரானவர் கையில் இனி படுத்து உறங்குவாயாக.